என்ன மேடம் லேட்டு?
அதை விடுங்க, சவப்பெட்டி ரெடியா?
It's already ready, பாருங்க மேடம்.
ஆ, கார்பெண்டர்ஸ் எல்லாம் எங்க? போய் அந்த வேன்ல இருக்க டெட் பாடியை கொண்டு வாங்க. இந்த சவப்பெட்டி எதுக்கு, அந்த டெட் பாடி எதுக்கு கொண்டு வந்திருக்கேன், எந்த கேள்வியும் கேட்க கூடாது. ஷூட்டிங் முடிஞ்சது உங்களுக்கே எல்லாமே புரிஞ்சிடும், சரியா?
டெட் பாடிய பார்த்து பயப்படுறியே, நீ எல்லாம் ஒரு டாக்டரா?
நான் வந்து உயிரோட இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு மருத்துவம் பார்க்குற டாக்டர்.
ஆ,
இந்த மாதிரி பணம் இருக்கிற டாக்டர் இல்ல.
ஓ சரி சரி.
ஏ வெயிட் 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 வெயிட். ஏய் சத்தம் போடாம இரு. சீக்கிரம் அங்கிருந்து போயிடுங்க.
அட பாவி!
கல்பனா வந்துட்டா, ஓடுங்க எல்லாரும் ஓடுங்க, யாரும் இங்க இருக்காதீங்க, ஓடிடுங்க. கல்பனா வந்துட்டா, ஓடுங்க.
எல்லாரும் வாங்க, ஷூட் பண்ணலாம். யாரும் பயப்படாதீங்க, சீக்கிரம் வாங்க.
அது அது நிஜமான பேய்தான்.
ஏய், பேசாம இரு.
மேடம் யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஏய்
இங்க நிஜமாவே பேய் இருக்கு. ஓடுங்க, எல்லாரும் ஓடுங்க.
ஏய், யாரும் போகாதீங்க, நில்லுங்க, ஷூட் பண்ணலாம். ஏய், hello Raghu, you are great. Shoot பண்ணுங்க ரகு, ஃபோக்கஸ் பண்ணுங்க. ரகு, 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 ரகு. ச்சே.
உனக்கு நல்லது பண்ண போய் என்னையே பழி வாங்கிடுச்சு. அது உன்னையும் சும்மா விடாது.
ரகு, ரகு, எந்திரிங்க. ராகவ், ராகவ் ப்ளீஸ் எந்திரிங்க. ராகவ், ராகவ், ராகவ் ப்ளீஸ் எந்திரிங்க. ராகவ், ராகவ் சீக்கிரம் எந்திரிங்க. Raghav, Raghav please. Good morning ma'am.
என்னாச்சு நந்தினி? இந்த வீட்டு வாட்ச்மேன்ல இருந்து எல்லாருமே இந்த ப்ராஜெக்ட விட்டு விலகி போறேன்னு சொல்றாங்களே, அந்த அளவுக்கு அப்படி என்ன ஆச்சு?
உண்மையான பேயை பார்த்ததுக்கு அப்புறம் ரிசைன் பண்ணாம என்ன பண்ணுவாங்க?
நிஜமாவே பேயா?
சும்மாதான்.
பேய் பேய் வருது, அங்க பாருங்க, அங்க பாருங்க.
ஐயோ பேய் பேய், நீ ஏன் பேய் மாதிரி கத்துற? என்ட்ரி குடுக்கட்டும், நீ பேய் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காத. எனக்கு ஒண்ணும் பயம் இல்ல.
மேம் பயப்படாதீங்க மேடம், காதுல இருந்து கையெடுங்க.
அது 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 அதுக்கப்புறம் என்ன ஆச்சு என்னன்னு சொல்லு.
அதுக்கப்புறம் பேய் குட் பை சொல்லிட்டு போயிடுச்சு. நாங்க சேஃப்டியா
ஏய் தமாஷ் பண்ணிட்டு இருக்கியா? இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுப்பாங்களா நந்தினி?
ரிஸ்க் எடுத்தா தானே மேடம் நம்ம சேனல் நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வரும்.
ஆ, நம்ம சேனல்ல இந்த வாரம் இந்த எபிசோட டெலிகாஸ்ட் பண்ணிட்டோம்னா டிஆர்பி ராக்கெட் மாதிரி மேல போயிடும்ல.
No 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 madam, first இது போடக்கூடாது. அதுக்கு முன்னாடி இந்த ஊர் ஜனங்க இந்த வீட்டை பத்தி என்னெல்லாம் சொல்றாங்கன்னு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா நாமளே கிரியேட் பண்ணி சொல்லணும்.
You are right, கரெக்டா சொன்ன நீ.
மேடம், நான் ஒரு ஒன் வீக் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். Please madam.
Okay, உன் இஷ்டம்தான், என்ஜாய் பண்ணு.
ஓகே, ஆனா இந்த வீட்ல வேண்டாம், இதே ஊர்ல வேற ஏதாவது வீட்டை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். வாங்க மேடம், பேஷண்ட்டை போய் பார்க்கலாம்.
பேஷண்டா? யாரு?
வேற யாரு, நம்ம ராகவ் தான்.
ஆ, அவனுக்கு என்னாச்சு? அது சரி நந்தினி, நீ எதுக்காக இந்த ஊர்லயே ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்ற? உன் வீட்ல போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே?
எனக்கு இந்த ஊர்ல நிறைய வேலை இருக்கு, சொன்னா புரியாத உங்களுக்கு?
அது இல்ல நந்தினி, நான் இப்ப எதுக்காக சொல்ல வந்தேன்னா, என்ன நந்தினி ஏன் ஒரு மாதிரியா இருக்க? இதுக்காக தான் நான் சொன்னேன், ராத்திரியும் பகலுமா ரெஸ்ட் எடுக்காம வேலை பார்க்காதேன்னு. எவ்வளவு டல்லா இருக்க பாரு. ஐயோ, ராகவுக்கு என்னாச்சு? ஏன் இவங்க ரெண்டு பேரும் அவன் காலை புடிச்சிட்டு இருக்காங்க?
காலை கீழே விட்டா பில்டிங் இடிஞ்சு விழுற மாதிரி சத்தம் போடுறாரு மேடம்.
அப்படியா?
ம்.
எங்க விடுங்க. வேண்டாம் வேண்டாம், புடிங்க புடிங்க புடிங்க.
ஏதாவது பண்ணுங்க மேடம்.
என்ன நந்தினி, என்ன நடக்குது இங்க?
ராகவ சரி பண்றதுக்கு என்கிட்ட ஒரு மருந்து இருக்கு.
உங்ககிட்ட இருக்கா?
ம், நான் தான் மேடம்.
என்னது? ஓ, அத நான் மறந்தே போயிட்டேன். ஓகே ஓகே, நீ எல்லாத்தையும் பாத்துக்க.
Okay, பாய்.
Okay, bye bye.
இங்க பாருங்க, நான் ஒண்ணு சொல்லுவேன், அதுக்கப்புறம் காலை விட்டுருங்க, சரியா?
சீக்கிரம் சொல்லுங்க madam.
Raghav, I love you.
அட கடவுளே, இது முதல்ல தெரிஞ்சிருந்தா நான் சொல்லியிருப்பேன் மேடம்.
என்ன சொல்லிருப்பீங்க?
I love யூன்னு.
You get lost. Raghav, I love you.
Nandu, Nandini, Nandu darling. ஓ, நீங்க தான் இருக்கியா?
இது மட்டும் கேக்குதா உனக்கு?
அதுக்காக தானே நந்தினி நான் இவ்வளவு நாடகம்லாம் ஆடிக்கிட்டு இருந்தேன்.
ம், நேத்து ராத்திரி ஷூட்டிங்ல நடந்த எதுவுமே உனக்கு ஞாபகம் இல்லையா ராகு?
ஐயோ எப்பா, அந்த பாக்ஸ்ல இருந்து டெட் பாடி மேல வந்து இப்படி அப்படி ஆடிச்சே, அதை எப்படி மறக்க முடியும்?
அது நான் பண்ண செட்டப்டா முட்டாள்.
செட்டப்பா?
ஆ, அந்த செட்டப்ப பார்த்துதான் நீ பயந்து மயக்கம் போட்டுட்ட.
ஹே, செட்டப்ப பார்த்தலாம் யார் மயங்கி விழுந்தா?
ம்,
ஒரு ரெண்டு கண்ணுல இருந்து வந்துச்சே அந்த வெளிச்சம், அதை பார்த்த உடனே தான் நான் அப்படியே பிளாட் ஆயிட்டேன்.
அப்படின்னா எல்லாம் மறந்துட்டியா?
இல்லையே, எதுவுமே ஞாபகத்துல இல்லைன்னு சொன்னேன்.
ஆ, எனக்கு அதான் வேணும்.
உனக்கு அதுதான் வேணும், எனக்கு நீ மட்டும் தான் வேணும். ஸ்வீட்டி, அப்ப நான் மயக்கத்துல இருக்கும்போது ஏதோ சொன்னியே ஸ்வீட்டா, எனக்காக இன்னொரு முறை சொல்ல please.
I love you, I love you, I love you.
Me too me too me too me too me too.
I love you.
பேய் பேய் இல்லடா, நாங்க நாங்க தான். நான் தான் சண்டி, நானு சாமுண்டீஸ்வரி.
நான் தான் துர்க.
அவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு முன்னாடியே இங்க வந்துட்டாங்க. சமையல் பண்றவங்க நாளைக்கு வேலைக்கு வந்துருவாங்க.
எங்களுக்கு வேலைக்காரங்கெல்லாம் யாரும் வேண்டாம். எங்க அண்ணியே நல்லா சமைப்பாங்க.
ஆண்டி ரொம்ப நல்லா சமைப்பீங்களா ஆண்டி?
அது இல்ல மேடம், உங்களுக்கு எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுக்கணும்னு எம்டி சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை சொன்னா புரியாதா? யாரும் எங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது, புரிஞ்சுதா? ஓகே மேடம், நான் கிளம்புறேன்.
ஐயோ, என்னோட சமையல்னா ரொம்ப ஃபேமஸ்.
ஓ ஆ,
நான் அதுல மோர் செய்வேன் பாரு.
எவ்வளவு நல்லா நான் மோரை செய்வேன். மோரை யாரும் செய்ய தேவையில்லை, அது அப்படியே கடைஞ்சாலே போதும் வந்துரும். இதுலயே தெரிஞ்சு போச்சு நீங்க எவ்வளவு நல்லா சமைப்பீங்கன்னு.
ராகு, இவங்க தான் எங்க அண்ணி.
ஹே, நாங்க ஆல்ரெடி மீட் பண்ணியாச்சு, நல்லா பேசிட்டோம், நல்லா ஃப்ரெண்ட்ஸாவும் ஆயிட்டோம். இவங்க தான் மம்மி பாட்டு.
நாங்க போன்லயே ஆல்ரெடி ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்.
ஓஹோ, இன்ட்ரோடியூஸ் ஆயிட்டாங்களா?
நீ என்னடா புதுசா இன்ட்ரோடியூஸ் பண்ற இல்லையா என் தங்கம்? டேய் ராகவா, உனக்கு நான் என்னென்ன கொண்டு வந்திருக்கேன்னு வந்து பாரு. வா வா வா. மைசன், உனக்கு தேவைப்படுமேன்னு லெமன் மாலை, செருப்பு, அப்புறம்
போது எடுத்து போய். இங்க யாருக்கும் என்னோட வீக்னஸ் தெரியாது. விட்டா நீயே டமார் அடிச்சு சொல்லிடுவ போல இருக்க. நீ இருக்க பாரு, நீ நல்லவதாமா, ஆனா லூசு லூசு.
ஐயோ டேய் போடா ராகவா போ.
என்ன போட மாமி, நந்தினிய பாத்தியா?
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் பண்ணும் ஜாம மாதிரி ஒட்டிக்கிட்டே இருப்பீங்க.
ம் ஆ ஆ ஆ மருமகனே,
இப்ப வந்து நந்தினி எங்கேன்னு என்கிட்ட கேக்குறியா?
என்ன ஆண்டி?
உங்களுக்கு நந்தினி தானே வேணும்?
ஆமா ஆண்டி. எங்க இருக்கா?
அவ இப்பதான் உங்களை தேடி கார்டனுக்கு போயிருக்கா.
ஓ,
சிவா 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 சிவா
இவ என்ன இலத்தழைய தின்னுட்டு இருக்கா? பாக்கும்போதே பேய் விடுன்னு தோணுச்சு. இவளுக்கு என்ன ஆச்சோ, இனி எனக்கு என்ன ஆக போகுதோ? Come on
Siva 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 Siva.
Nandini, hi Nandini.
Shiva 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 Shiva.
அச்சம் என்பது மடமையடா. என்ன பயந்துட்ட நினைச்சியா? நான் நைட்டு வழக்கமா ஜாகிங் போறது உண்டு. அது சரி, நீ எதுக்காக முன்னாடி பின்னாடிலாம் வந்துகிட்டு இருக்க? ஏதாவது புதுசா மேஜிக் ட்ரை பண்றியா? அப்படி பார்க்காத நந்தினி, ஒரு மாதிரி இருக்குல்ல.
குடுமி
ஜடையா? என்ன தலையில அடிக்கிற? பர்ஃபியூம் சூப்பரா இருக்குல்ல, ப்ரூட். எதுக்காக இப்படி மோப்பம் முடிச்சுக்கிட்டு இருக்க? என்ன விஷயம்?
நீ பாக்குறதுக்கு என் சிவா மாதிரியே இருக்க.
சிவா மாதிரியா?
நீ நீ என் சிவாதான். நீ நீ என் சிவாதான்.
என்னடா ஆச்சு இவளுக்கு? சிவாவா? எவன்டா அவ சிவா? மம்மி.
மாப்பிள.
ஆண்டி, நான் ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்கேன், கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? மம்மி,
என்னடா தேவதாஸ் மாதிரியே நின்னுட்டு இருக்க?
உன்கிட்ட கொஞ்சம் பர்சனலா பேசணும், வா மம்மி.
ஐயோ, எப்ப பார்த்தாலும் இப்படி தொல்லை பண்ணிட்டு இருக்க, போடா வா.
என்ன பண்ற பாரு.
வா வா, என்னப்பா வா. My son, என்னாச்சு இவ்ளோ டல்லா இருக்க சொல்லு.
கூப்பிட்ட உடனே வந்திருக்கலாம்ல.
டேய், என்னன்னு சொல்லிட்டாழேண்டா.
அந்த நந்து இருக்கால, என்ன பார்த்து சிவா மாதிரியே இருக்கன்னு சொல்றாம்மா.
நந்து ஆ சீ, அவளுக்கு அறிவே இல்ல. உன்னை பார்த்து நீ கிருஷ்ண மாதிரி இருக்கேன்னு சொல்லணும். அவன் யாரு? சிவன், ஜடாமுடிய வச்சுக்கிட்டே.
அம்மா, நீ அந்த லார்ட் சிவாவை சொல்ற, இவ எவனோ ஒருத்த ஃப்ராட் சிவாமா.
ஆ ஆ ஓ
அம்மா, இப்படி கிட்ட வந்து மோந்து மோந்து பார்த்துட்டு நீ சிவா மாதிரியே இருக்கன்னு மோப்பம் பிடிக்கிறாளேமா.
ஆ
அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி சிவான ஒருத்தனை லவ் பண்ணிருக்கான் தானே அர்த்தம்.
ஆ ஐயோ ஆ டேய் டேய் டேய், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, இரு கேக்கலாம்.
என்ன எதை சொன்னாலும் ஊ கொட்டிட்டு இருக்க, பெத்த பையனு கூட பார்க்காம.
நந்தினி, இங்க கொஞ்சம் வாமா, வா. நீ இவனை சிவான்னு கூப்பிட்டியா?
ராகவுக்கு சிவான்னு இன்னொரு பேர் இருக்கா?
ஆ, பாத்தியாடா நடிப்ப.
இல்ல இல்ல,
அப்புறம் நான் ஏமா சிவான்னு கூப்பிட போறேன்?
ஆ கரெக்டா சொன்ன. நீ போ, நீ போம்மா.
ஓகேமா. ஆ ராகவ், நான் ரீடிங் ரூம்ல இருப்பேன்.
ஆ,
அம்மா கிட்ட பேசினதுக்கு அப்புறம் மேல வா, சரியா?
ஆ ஆ
என் கண்ணு முன்னாடி என்னமா நாடகம் ஆடுறா அவன.
அவதான் அவ்வளவு தெளிவா சொல்லிட்டு போறாளே, நீ ஏன் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு? பொண்ணு லட்டு மாதிரி இருக்கா, உனக்கு ஒரு லுக்கு கொடுத்துட்டு உள்ளவான்னு சொன்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
அவ உன்னை ரதி மன்மத மாதிரி ரொமான்ஸ் பண்றதுக்கு உள்ள கூப்பிடுறான்னு அர்த்தம்.
என்னம்மா பாம்பு மாதிரி சும்மா நெளிஞ்சுக்கிட்டு இருக்க? நீ பண்ண வேலைக்கு தான் எங்க அப்பா சீக்கிரம் மேல போட்ட.
டேய் டேய் போடா, போய் ரொமான்ஸ் பண்ணு போ.
அம்மா அவ வித்தியாசமா பேசிக்கிட்டு இருக்காமா.
டேய் போடா.
Okay okay. Nandini
Shiva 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 Shiva
Nandini நன் கீழே தான் நிக்கிறாளா? நான் தான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
Shiva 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 Shiva.
Nandini Nandini, என்ன தனியா நின்னு மந்திரம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? ஏ நந்தினி!
கல்பனாவை நந்தினி நந்தினின்னு கூப்பிட்டா எப்படி நான் திரும்பி பாப்பேன்? ஒரு
மம்மி
மறுபடியும் என்னடா ஆச்சு உனக்கு?
மா, முதல்ல என் பேரை மாத்தி சிவான்னு கூப்பிட்டால, இப்போ அவ பேரை மாத்தி ஏய் கல்பனாவை ஏன்டா நந்தினின்னு கூப்பிடுறேன்னு பல்லெல்லாம் கடிச்சு தலையை விரிச்சு போட்டு மிரட்டுறாமா.
சொல்லிடோ. ம். அடே ராகவா, கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கலாம் நீங்க வந்திருக்கேன். என்ன போய் நீ டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கேடா.
நான் எங்கம்மா உன்னை டார்ச்சர் பண்றேன்? அவ தான் என்ன டார்ச்சர் பண்ணி அனுப்புறா. பேசாம ஒண்ணு செய்யலாம், நீயும் என் கூட வா, என் பின்னாடி இருந்தே பாரு என்ன பண்றான்னு உனக்கே நல்லா தெரியும். வா வா வாமா, நீ இங்கே இருமா, நான் கிட்ட போய் பேசுறேன்.
ஐயோ வா வா.
அங்க இருந்தே பாரு என்ன பண்றான்னு பாரு.
ரகு, எவ்வளவு நேரம் உனக்காக நான் வெயிட் பண்றது?
ஏய், இப்பதானே கல்பனாவை எதுக்காக நந்தினி நந்தினின்னு கூப்பிடுறேன்னு காரி துப்பி அனுப்புன. தூண
நான் ஏன் அப்படி எல்லாம் பேச போறேன்? நான் என்ன லூசா?
இவன் வந்து லூசு நீ இல்லம்மா, இதோ இங்க நிக்கிறானே இவன் தான் லூசு.
நான் லூசா?
பின்ன என்ன, என் மருமகளை பாருடா எவ்வளவு நல்லா பேசுறான்னு.
இவ இவ்வளவு நல்லாலாம் பேசலம்மா. அப்போ அவ
என்ன பே பே என்னாச்சுடா உனக்கு?
பின்னாடியும் நந்தினி நிக்கிறாமா?
ஆமாண்டா, உன் பின்னாடிதான் நந்தினி நின்னுட்டு இருக்கா.
ஐயோ, உன் பின்னாடி நந்தினி நிக்கிறாமா?
பிளடி நான்சென்ஸ். உனக்கு முன்னாடி யார் நிக்கிறா பின்னாடி யார் நிக்கிறான்னு தெரியாது. உன்னை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன், வா வாடா.
டாக்டரா?
என்னடா இப்படி ஆடுற, என்னடா ஆச்சு உனக்கு?
அம்மா, உனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. நான் சொல்றது கொஞ்சம் தெளிவா கேளுமா.
முதல்ல உன் கண்ணை நீ செக் பண்ணிக்கோ. வா வாடா.
கண்ணா? எதுக்காக என் கண்ணை செக் பண்ணணும்?